Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆகிருக்க தெலுங்கு படம். படத்தோட name hit the third case. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தில் ஹீரோவா Nani பண்ணியிருக்காரு. இந்த படத்தை சைலேஷ் கொலனு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் தான் இதுக்கு முன்னாடி ஹிட் 1, ஹிட் 2 இந்த ரெண்டு படங்களையும் டைரக்ட் பண்ணார். ஹிட் 1 2020 ரிலீஸ் ஆனிச்சு. ஹிட் 2 2022 ரிலீஸ் ஆனிச்சு. இது ரெண்டுமே கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவிஸ் தான். இப்போ Hit 3 ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியில ஹீரோவான Nani போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஏசிபியா இருக்காரு. அவரு ஹிட் டீம்ல தான் இருக்காரு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே அவரு காஷ்மீர்லேருந்து ஆந்திராவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வராரு. வந்ததுமே கொடூரமாக ஒரு மர்டரை பண்ணுறாரு. அந்த மர்டரை பண்ணிட்டு அந்த கேஸை நானியை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. இன்வெஸ்டிகேஷன் பண்ணி போயிட்டு இருக்கப்ப ரெண்டாவது மர்டர் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாரு. அந்த டைமில் அவர் டீமில் இருக்க ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸர் இதை கண்டுபிடிச்சிடுறாங்க. நானியை அந்த மர்டர் பண்ண விடாம தடுத்து அரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்க. பட் Nani அந்த போலீஸ் ஆஃபீஸரை லாக் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஏன் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் ஹிட் the third case. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு சனு ஜான் வர்கீஸ் பண்ணியிருக்காரு. படத்துக்கு மியூசிக் மிக்கி ஜே மேயர், படத்துக்கு எடிட்டிங் கார்த்திக் ஸ்ரீனிவாஸ். இவங்க 3 பேரும் டெக்னிக்கலாக இந்த படத்துக்கு எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அது சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் ரொம்ப வைலண்ட்டாக இருக்கும். பட் அதுவும் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஒன்று ஒன்றும் அதகலமாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் அப்புறம் இந்த படத்தோட மேக்கப் டிபார்ட்மெண்ட்டும் நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல பார்க்குறப்ப அது புரியும், நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து அந்த படத்தில் நடித்த நடிகர்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹீரோவான Nani ஒரு வைலண்ட்டான நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டரை அழகாகவே ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அவர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார், ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி. நெக்ஸ்ட் ஹீரோயினான ஸ்ரீநிதி செட்டி, அவங்கள படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்க்குறப்ப ஓ வழக்கமான ஹீரோயினாக இருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் அவங்களோட கேரக்டர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸாக ஹீரோயின் கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் ராவ் ரமேஷ், சமுத்திரக்கனின்னு படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட screen play full and full நான் லீனியரில் தான் இருக்கும். படத்தோட ஸ்டோரி அவுட்லைனை தான் நான் ஸ்டோரியாக சொன்னேன். இது இல்லாமல் 2-3 சீன்ஸ் படத்தோட ஸ்டார்டிங்லேயே வரும். அது சொன்னால் கொஞ்சம் ரிவீல் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் சொல்லலை. அது இல்லாமல் அவுட்லைன் ஸ்டோரியாக தான் சொல்லியிருக்கேன்.
இந்த அவுட்லைன் ஸ்டோரியிலேருந்து ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரிங்கிறது காஷ்மீருக்குள்ளே போகும். ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ஃபுல்லாக ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் தான் கொண்டு போயிருப்பாங்க. அதே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் லீனியரில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இடையில Nani அப்புறம் ஸ்ரீநிதி ஷெட்டி இவங்களுக்கு இடையில ரொமான்ஸ் சீக்வன்சஸ் அங்கங்கே இருக்கும். ஸோ டோட்டலாக ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாக தான் போச்சு. Next second half screen play பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே மாதிரி செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே அந்தளவு சுவாரஸ்யமாக இல்லை. காரணம், கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லருங்கிற பேட்டர்ன் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட முடிஞ்சு second half full and full ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் பேட்டர்னாக மாறிடுச்சு. ஆக்ஷன் த்ரில்லருங்கிறது அதுவும் ஒரு வயலண்டான ஆக்ஷன் த்ரில்லர். கிட்டத்தட்ட இந்த மார்க்கோன்னு ஒரு மலையாள படம் லேட்டஸ்ட்டாக வந்துச்சுல, அந்த படத்தில் எந்த அளவு ஒரு வயலன்ஸான ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குமோ அந்த லெவலில் இருக்குது. ஸோ செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஒரு பர்டிகுலர் ஜோனுக்குள்ளேயே ஃபுல் அண்ட் ஃபுல் போயிட்டு இருக்கு. அதனால second half screen play first ஹாஃபோட screen பிளேயோட compare பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கிளைமேக்ஸில் ரெண்டு ஹீரோஸோட கேமியோ அப்பியரன்ஸ் இருக்கும், அது ஓகேங்கிற லெவலில் தான் இருந்துச்சு. இந்த செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ட்ராபேக்குன்னு சொன்னல, அதுக்கு முக்கியமான காரணம் வில்லன் கேரக்டரை இவங்க ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. என்னதான் பெருசாக காட்டுற மாதிரி பில்டப் கொடுத்தாலும் அந்தளவு ஸ்ட்ராங்கான கேரக்டராக வில்லன் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வில்லன் கேரக்டரை பேஸ் பண்ணி ஒரு சிடிகே அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்க மாதிரிலாம் காட்டுவாங்க. அவங்களோட ஸ்ட்ராங்கான மோட்டிவ் என்ன, அவங்களோட பர்பஸ் என்னங்கிறதுலாம் கிளியராகவே இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கிளியராக இல்லாத ஆக்ஷன் சீக்வன்ஸ் த்ரில்லராக இந்த படம் போயிட்டு இருக்கிறதுனால செகண்ட் ஹாஃபோட லென்த்து ரொம்ப போயிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. என்னடா இவ்வளோ நேரம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீலை செகண்ட் ஹாஃப்ல கண்டிப்பாக கொடுத்துருச்சு. இன்னொரு விஷயம், இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல லாஜிக் டோட்டலாக எதிர்பார்க்க கூடாது. லாஜிக்கும் தாண்டி ஓவர் எக்ஸ்ட்ரீமான ஹீரோயிசம் வந்து செகண்ட் ஹாஃப்ல இருக்கும். இதுவும் ஒரு டிராபேக் தான். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஹிட் 1 ஹிட் 2 மாதிரி ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு நல்ல crime investigation thriller, second half சுமாரான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. இந்த படத்தில் எக்ஸ்ட்ரீமான வைலன்ஸ் இருக்குது. இந்த படம் தேட்டர்ஸில் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ஃபோர்த் பார்ட் ஒரு லீடு வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.